நம்ம இன்னைக்கு பார்க்க போறது குங்கிலிய நாயனாருடைய வரலாறை பார்க்கலாம். அவர் வந்துட்டு சிவபெருமான்னா ரொம்பவே பிடிக்கும். அதனால அவருக்கு குங்கிலிய தீபம் ஏத்துறதுல அவர் வந்து ரொம்பவே விடாம பண்ணிட்டு இருந்திருக்காரு. பயங்கர செல்வந்தரா இருந்தவர். அவருடைய செல்வங்கள் எல்லாமே கரைஞ்சு போயிருச்சு. ஆனாலும் அந்த தூபம் ஏத்துறதுல அவர் வந்து தயங்கினதே கிடையாது. தன்னுடைய நிலங்களை விற்று செல்வங்களை விற்று கூட அந்த குங்கிலிய தீபம் ஏத்தணும் அப்படின்றதுல அவர் வந்து ரொம்பவே குறியா இருந்திருக்காரு. அவங்க வீட்டுல உள்ள உறவினர்கள், குழந்தைகள் எல்லாருமே சாப்பிடாம இருந்த நிலையில கூட என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க மனைவி எல்லாரும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தாலி கயிற்றுல இருந்து அந்த பொன் தாலியை கழட்டி அவர்கிட்ட கொடுத்து போய் வித்துட்டு நெல் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி விட்டாங்களாம். அப்ப இவர் வாங்கிட்டு போனவர் குங்கிலிய தூபம், அந்த குங்கிலியத்தை வந்து வித்துக்கிட்டு போனாராம் ஒருத்தர். அதை பார்த்தோன்னே இந்த தாலி அவர்கிட்ட கொடுத்துட்டு அந்த குங்கிலிய தூபத்தை கொண்டு போய் வாங்கி கொண்டு போய் சாமிக்கு வச்சிருப்பாங்க இல்லையா, ஒரு பாதுகாப்பான அறை வச்சிருப்பாங்க இல்லையா கோயில்ல, அதுல போய் சேர்த்துட்டு சிவன் காலடியிலே இப்படி படுத்தே கிடந்தாராம். அவர் இந்த மாதிரி தன்னுடைய சாப்பாட்டுக்குள்ள காசை கூட இப்படி வாங்கினதுனால என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, குபேரர் வந்து அவங்க வீட்டுல நிறைந்த பொன் செல்வங்களையும் அரிசி தானிய வகைகள் எல்லாத்தையும் நிரப்பி வச்சிருந்தாங்களாம். தூங்கிக்கிட்டு இருந்த அவங்க மனைவி கிட்ட கனவுல போயிட்டு, உன் வீட்டுல எல்லாமே இருக்கு, எல்லா தானியங்களும் நிறைஞ்சிருக்கு, நல்லபடியா நீ போய் சமைச்சு சாப்பிடுன்னு சொல்லி எழுப்பி விட்டுருக்காங்க. அப்ப பார்த்தோன்னே உங்களுக்கு ரொம்பவே ஷாக். எந்திரிச்சு பார்த்தோன்னே இவ்வளவு தானியங்களும் இவ்வளவு பொற்காசுகளும் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு போய் சமையல் அறையில போய் சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனா இந்த விஷயம் இந்த குங்கிலிய நாயனாருக்கு தெரியாது இல்லையா. என்ன பண்ணிட்டாருன்னா, சிவபெருமான் வந்து ஒரு அசரீரி ஒளி கொடுத்திருக்காரு, உன் வீட்டுல போய் நீ போய் பால் சோறு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்துட்டு நம்ம தான் ஒண்ணுமே வாங்கி கொடுக்காம இருக்கோம், எப்படி சமைப்பாங்க அப்படின்னு யோசிச்சவரு, ஆனாலும் கடவுள் சொல்லிட்டாரு, அதனால ஒரு அஞ்சி நம்ம நடக்கணும் இல்லையா, அதனால இவர் என்ன பண்ணிட்டாராம், போயிட்டாராம். கலயனார் வீட்டுக்கு போயிருக்காரு. போய் பார்த்தா வீட்டுல எல்லாமே சமைச்சு இருக்கு, நிறைய பொற்காசுகள் நிரம்பி இருக்கு. இந்த மாதிரி இருக்கிற பார்த்தோன்னா அவருக்கு ஒரே ஆனந்தம், சிவபெருமான் தான் நம்மளுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வீட்டுல உள்ள உறவினர்கள் எல்லாரோடையும் சேர்ந்து நல்லா சாப்பிட்ருக்காரு. அதுக்கப்புறம் நல்லா நிறைய செல்வங்கள் சேர்ந்தோன்னா அவர் பெரிய அரசனாகவும் ஆயிட்டாராம். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு தடவை சிவபெருமான் கோயிலுக்கு போகும்போது சிவபெருமான், அதாவது அவருடைய லிங்கம் வந்து ஒரு மாதிரி சாய்ந்த நிலைமையில இருந்திருக்கு. இவருடைய குதிரைப்படை யானைப்படை எல்லாம் போய் அதை நிமிக்க நினைச்சாலும் நிமிக்கவே முடியலையா, ஸ்ட்ரைட்டா வரவே இல்லை. அப்ப என்ன பண்ணாராம், ஒரு பூ மாலை மாதிரி எடுத்து தன்னுடைய கழுத்துல சுத்தி சிவபெருமானையும் சுத்தி தன்னுடைய கழுத்தோட சேர்த்து இப்படி இழுத்திருக்காரு. இவர் இந்த மாதிரி ஒரு அன்போட பண்றதை பார்த்தோன்னே சிவபெருமான் என்ன பண்ணிருக்காரு, தன்னுடைய லிங்கத்தை ஸ்ட்ரைட்டா நேரா வந்து ஆக்கியிருக்காரு. அதாவது சாஞ்சுக்கிட்டு இருந்தவர் நல்லா நேரா நிக்கிற மாதிரி ஆயிட்டாராம். அதோட இவருடைய வீட்டுக்கு ஒரு தடவை திரு அமுது சாப்பிட்றதுக்காக திருஞான சம்பந்தரும் அப்பர் பெருமான் இருக்கார் இல்லையா, ரெண்டு பேரும் போயிருக்காங்க. அப்பரும் திருஞான சம்பந்தரும் சாப்பிட்றக்காண்டி போயிருக்காங்க. அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி சிவனடியார்கள் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருந்தவர் இறுதியில சிவலோகத்துக்கும் போயிருக்காரு சிவபெருமான் திருவடியில இருக்கிறதுக்காக.